ஒவ்வொரு சைக்கிள் வரப்பையும் நிறைய ப்ளீடிங் ஆகுது doctor. Five to six pads I'm changing every day and longer the periods. இதுக்கு முன்னாடி அப்படி இல்லை. இப்போலாம் என்னோடய சைக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸ் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா நிறைய பிளட் லாஸ் ஆகுது. எப்படின்னா நம்ம அந்த தொடையிலேருந்து இருக்கிற ரத்த நாளங்கள் வழியாக போய் ஹார்ட் ஆஞ்சியோகிராம். அதே மாதிரி என்ன பண்ணுவோம்னா கர்ப்பப்பைக்கு என்ன ரத்த நாளங்கள் போதோ அந்த ரத்த நாளங்களில் போயிட்டு இந்த ஃபைப்ராய்டுக்கு, இந்த கட்டிக்கு எந்த ரத்த ஓட்டம் போதோ அதை மட்டும் பிளாக் பண்ணிட்டு வெளில வந்துடும். இப்போ நீங்கள் சர்ஜரின்னா என்ன பண்ணுறீங்க, அந்த கர்ப்பப்பை அப்படியே எடுத்து தூக்கி போட்டுறோம். ஆனால் இப்போ இந்த கட்டி உள்ளார இருக்குது, ஆனால் அந்த கட்டி இறந்து போயிருக்கு. இந்த கட்டி ஓரளவுக்கு ஒரு சிக்ஸ் டு நைன் மந்த்ஸ் வரைக்கும் கொஞ்சம் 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 கொஞ்சமாக கம்மியாகும். கர்ப்பப்பை உங்ககிட்டே இருக்கும், உங்கள் சிம்டமும் போயிடுது. So just see the benefits are so many. ஒரு ஸ்கார் இல்லை, காம்ப்ளிகேஷன் சர்ஜரி. ஏன்னா என்னதான் பண்ணாலும், என்னதான் ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பண்ணாலும் five percent of the operations வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கலாம், five to eight percent. Hi, welcome back. இன்றைக்கி நம்ம இன்னொரு சுவாரஸ்யமான டாபிக், பெண்களுக்கு வரக்கூடிய வெரி காமன் ப்ராப்ளம். அண்ட் இந்த ப்ராப்ளம் வந்தால் பெண்களுக்கு இதுக்காக அடிக்கடி சர்ஜரி ரெக்கமெண்ட் பண்ணுற ஒரு ப்ராப்ளம். அது என்னென்னா ஃபைப்ராய்டு யூட்ரஸ், யூட்ரைன் ஃபைப்ராய்டு அப்படின்னு. இது எப்படிலாம் ப்ரெசென்ட் பண்ணலாங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு ஒரு அப்டாமினல் பெயின் வருதுன்னு வச்சுப்போமே, ஒரு what you call ஒரு thirty thirty five years age குரூப்பில் இருக்கிற ஒரு பெண்ணுக்கு இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அதில் வந்துட்டு நம்ம ஒரு ரொட்டீன் ஸ்கேன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா யூட்ரைன் ஃபைப்ராய்டுன்னு இருக்கும். ரிப்போர்ட்டில் வரப்போ அந்த ஃபைப்ராய்டு இருக்குன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமா? பார்க்குறதெல்லாம் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது கரெக்ட் இல்லை, நம்பர் ஒன். நம்பர் டூ, எப்போ இந்த ஃபைப்ராய்டுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்? வெரி இம்பார்ட்டன்ட் திங் என்னென்னா எக்ஸசிவ் ப்ளீடிங். ஒவ்வொரு சைக்கிள் வரப்பையும் நிறைய ப்ளீடிங் ஆகுது doctor. Five to six pads I'm changing every day and longer the periods. இதுக்கு முன்னாடி அப்படி இல்லை. இப்போலாம் என்னோடய சைக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸ் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா நிறைய பிளட் லாஸ் ஆகுது. அப்போ நீங்கள் ஸ்கேன் பண்ணுறப்போ உங்களுக்கு ஃபைப்ராய்டு இருந்தால் அந்த ஃபைப்ராய்டு நம்ம ட்ரீட் பண்ணணும். ஓகே, நம்பர் ஒன் இது ப்ளீடிங். வேறு என்ன மாதிரிலாம் ப்ரெசென்ட் பண்ணலாம்? இது வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட சைஸ் வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. பட் இதுக்கு மேலே ஒரு சைஸ் போயிடுச்சுன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிற டிஷ்யூஸ்லாம் கம்ப்ரெஸ் பண்ணும். ஏன்னா நம்ம கர்ப்பப்பை இருக்குது, முன்னாடி வந்து நம்ம பிளாடர் இருக்குது. பிளாடர்னால் என்னென்னா அங்கே தான் வந்து நம்ம யூரின்லாம் கலெக்ட் ஆகும், அப்புறம் நம்ம யூரின் பாஸ் பண்ணுவோம். அதே மாதிரி யூட்ரஸ்க்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அது நம்மளோட ஆசனவாய் இருக்குது. ஸோ அங்கேயும் கம்ப்ரெஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு அடிக்கடி மோஷன் போகிற ஃபீலிங் வரும். ஸோ எய்தர் இந்த மாதிரி சிம்டம் வரப்போ that is another indication for surgery பண்ணணுமா அப்படின்னு. இன்னொன்று வந்துட்டு ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னாவே வயிறு மட்டும் பார்த்தீங்கன்னா twelve week twenty week pregnancy மாதிரி இருக்கும். அப்போ கண்டிப்பாக பண்ணி ஆகணும், சரியா? ஸோ சர்டன் இண்டிகேஷன்ஸ் இருக்குது. இந்த இண்டிகேஷன்ஸ் இருந்தால் ஃபைப்ராய்டுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். இப்போ ஃபைப்ராய்டுக்கு ரொட்டீனாக பெரும்பாலானோர் என்ன ஆகும்னா, they will go to a doctor and they will say uterus எடுத்துட வேண்டியதானே, யூட்ரஸ் எடுத்துடணும். ஏன்னா இப்போது உங்களுக்கு குழந்தைலாம் பிறந்துச்சா அப்படிலாம் கேட்டுட்டு எஸ் ரெண்டு அப்படின்னா தேவையில்லை யூட்ரஸ் அப்படிங்கிற மாதிரி. அப்படின்னா தேவையில்லை அப்படின்னா கடவுள் அப்போவே முப்பது வயசு ரெண்டு குழந்தை போயிடுச்சுன்னா யூட்ரஸ் அப்படியே காலி பண்ணிடலாமே, பண்ணல அந்த மாதிரி. That is reason why அந்த கர்ப்பப்பை கர்ப்பப்பைங்கிறது என்னென்னா ஒவ்வொரு ஜீவனும் எவ்ரி ஜீவனோட ஃபஸ்ட் ஹவுஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை தான். அதை தாண்டி வரப்போகுது அப்படின்னா அதை எவ்வளோ அழகாக பாதுகாக்கணுங்கிறத டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த கர்ப்பப்பைங்கிறது வந்துட்டு it's a first house of every human being. So அந்த மாதிரி ஒரு இதை வந்து நம்ம சும்மா தேவையில்லை அப்படின்னு கட் பண்ணி போடுறதுங்கிறது I will say it is not necessary. அப்படி நாட் நெசசரினா இப்போ எப்படி சார் எனக்கு சிம்டம் இருக்கே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இப்போ இது வந்து ஒரு காமனாக இங்கே சொல்கிறது இல்லை, வெளிநாட்டில் it's very common procedure. நாங்கள் ரெகுலராக வெளிநாட்டில் வந்துட்டு we do it. In fact there are centers வெளிநாட்டில் where on an average per year they do thousand to thousand two hundred procedures of something called uterine fibroid embolization. இது என்ன புதுசாக இருக்கே அப்படின்னு யோசிக்கிறீங்க. இது என்னென்னா எல்லா கட்டிக்கும் அதுக்கு ஒரு ரத்த ஓட்டம் போகும், சரிங்களா? இந்த கர்ப்பப்பை கட்டிக்கு ரத்த ஓட்டம் போகுது, ஏன்னா சாப்பிடும் இல்லையா, அவன் வந்துட்டு அங்கே வளர்கிறதுக்கு அவன் சாப்பிடணும். ஸோ சாப்பாடு எங்கேருந்து போகும்? பிளட் சப்ளை தான் போகும். இந்த சப்போஸ் அந்த நியூட்ரிஷனை கட் பண்ணிட்டுன்னு வச்சுக்கோங்க, அப்போ என்ன ஆகும்? இவன் சுருங்க ஆரம்பிச்சிருவான். சுருங்கி ஆரம்பிச்சப்பறம் இறந்து போயிடும். ஸோ இது ஆப்ரேஷன் இல்லாமல் பண்ண முடியும்னா அது எப்படி பண்ண முடியும் அப்படின்னா, நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, நம்ம இந்த ஹார்ட்டுக்கெல்லாம் முன்னாடி ஆஞ்சியோகிராம் பண்ணுவாங்க. எப்படின்னா நம்ம இந்த தொடையிலேருந்து இருக்கிற ரத்த நாளங்கள் வழியாக போய் ஹார்ட் ஆஞ்சியோகிராம். அதே மாதிரி என்ன பண்ணுவோம்னா, கர்ப்பப்பைக்கு என்ன ரத்த நாளங்கள் போதோ அந்த ரத்த நாளங்களில் போயிட்டு இந்த ஃபைப்ராய்டுக்கு, இந்த கட்டிக்கு எந்த ரத்த ஓட்டம் போதோ அதை மட்டும் பிளாக் பண்ணிட்டு வெளில வந்துடும். பிளாக் பண்ண உடனே சரியாகுமா டாக்டர் அப்படின்னா, இப்போ ப்ளீடிங் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது வந்துட்டு ப்ளீடிங் டெஃபினட்டாக கம்மியாகவும் சில பேருக்கு ப்ளீடிங் இருக்காது. ஓகே, அது அடுத்த சைக்கிள்லேருந்து தெரியும் உங்களுக்கு, சரியா? ட்ரீட்மெண்ட் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படின்னு. இன்னொன்று இந்த இன்ட்ரீம் டைம், ஏன்னா அந்த ஃபைப்ராய்டு இறந்து போகுது இல்லையா, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் சார்ட் ஆஃப் ஃப்ளூயிட் வரலாம். அதனால் நீங்கள் பயந்துட வேணாம். It will be different sort of fluid. அந்த ஃபைப்ராய்டு இறந்து போய் அதில் கஷ்டங்கள் வந்து வெளில வந்துகிட்டு இருக்கு. ஸோ இது ஒன்று. அப்புறம் இந்த பெயின் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ சைக்கிள்ஸ் வரைக்கும் அந்த பெயின் இருக்கும். ஆனால் இன்டென்சிட்டி டெஃபினட்டாக கம்மியாகும். ஸோ ப்ளீடிங், பெயின் இதெல்லாம் ப்ளீடிங் வந்து இம்மீடியட்டாக நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு ஃபஸ்ட்டு நைஸ் சிம்டமு. மற்றெல்லாம் படி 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 அந்த சைஸ் குறைய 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 it will be decreasing. இப்போது என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொசீஜரில், இப்போ நீங்கள் சர்ஜரின்னா என்ன பண்ணுறீங்க, அந்த கர்ப்பப்பை அப்படியே எடுத்து தூக்கி போட்டுறோம். ஆனால் இப்போ இந்த கட்டி உள்ளார இருக்குது, ஆனால் அந்த கட்டி இறந்து போயிருக்கு. இந்த கட்டி ஓரளவுக்கு ஒரு சிக்ஸ் டு நைன் மந்த்ஸ் வரைக்கும் கொஞ்சம் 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 கொஞ்சமாக கம்மியாகும். இப்போ நீங்கள் ஸ்கேன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆ உள்ள ஒரு ஃபைப்ராய்டு இருக்குது அப்படின்ட்டு பயமுறுத்துருவாங்க. பயமுறுத்தோன்னே பண்ணுற டாக்டருக்கு தெரியாதுல்ல, நீங்கள் யூட்ரைன் ஃபைப்ராய்டு அப்போ நீங்கள் பயந்துடக்கூடாது. இந்த மாதிரி ஓ கட்டி உள்ளரே இருக்கே ஒன்றும் டாக்டர் பண்ணலையேன்னு. கட்டி இருக்கும், ரத்த ஓட்டத்தை அதை எடுத்துட்டோம், ரத்த ஓட்டம் கம்மியாக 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 ஒரு நைன் மந்த்ஸ் கேஜி பண்ணிங்கன்னா சிக்ஸ் சென்டிமீட்டர் செவன் சென்டிமீட்டர் இருந்தது குட்டி ஆகிட்டு வரும். ஏன்னா body will take its time அதை எடுத்து கிளியர் பண்ணுறதுக்கு. ஸோ உங்கள் கர்ப்பப்பை உங்ககிட்டே இருக்கும், உங்கள் சிம்டமும் போயிடுது. So just see the benefits are so many. ஒரு ஸ்கார் இல்லை, காம்ப்ளிகேஷன் சர்ஜரி. ஏன்னா என்னதான் பண்ணாலும் என்னதான் ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பண்ணாலும் five percent of the operations வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கலாம். ஃபைவ் டு எயிட் பர்சன்ட் என்ன எங்கேயாவது ஒரு ப்ராப்ளம் வரும். அது வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் வரலாம், ஒரு ஏதாவது ஒரு பிளாடர் இன்ஜூர் ஆகிருக்கலாம், அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஆர்கன்ஸ் ஏதாவது இன்ஜூர் ஆகிருக்கலாம். இதெல்லாம் ஹீல் ஆகிறது பார்த்தா டேக் அ லாங் டைம். ஒன்றும் இல்லாத ஒரு சிம்பிள் ஃபைப்ராய்டு கட்டிக்கு போய் நான் சர்ஜரி பண்ணிவிட்டு ஒரு காம்ப்ளிகேஷன் வரணுமா, யூட்ரின் ஆர்டரி ஃபைப்ராய்டு எம்பலைசேஷன் பண்ணிக்கலாமே. அந்த ஒரு ஆப்ஷன் is always there. ஆனால் இது எல்லாருக்குமே சூட் ஆகுமா அப்படிங்கிறது we have to see, we have to evaluate you. அந்த எவாலுவேட் பண்ண அப்புறம் தான் we have to decide whether it is useful to you or not. இது என்ன இன்னொன்று என்ன, அந்த இந்த ஃபைப்ராய்டு யூட்ரஸ் அப்படின்னு பார்க்குறப்போ எந்த ஏஜ் குரூப்பில் காமனாக வருது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இது வந்து reproductive age group, that is thirty to fifty years இந்த ஏஜ் குரூப்பில் தான். ஏன்னா என்ன தான் இது வந்து நம்ம ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வருது. ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் இருக்கிற வரைக்கும். மெனோபாஸ் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. மெனோபாஸ் ஆனப்புறம் இந்த ஃபைப்ராய்டு சைஸ் கம்மியாயிடும், கம்ப்ளைண்ட் கம்மியாயிடும். அதனால தான் யூஸ்வலாக அந்த மெனோபாஸ் கிட்டே இருக்கிறவங்களுக்கு எக்ஸசிவ் ப்ளீடிங் வந்து ஒரு ஸ்கேனில் பார்த்து வச்சு கொஞ்சம் வெயிட் பண்ணலாமே, ஒன்றும் பண்ண வேணாம், இன்னும் ஒரு மெனோபாஸ் ஸ்டேஜ் வந்துருச்சு உங்களுக்கு அப்படின்னு பார்த்தா இப்போ stops will do it. Otherwise இல்லை ரொம்ப ப்ராப்ளம் தான் we have to do it, அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ ரீப்ரொடக்டிவ் ஏஜ் குரூப் தான் இந்த fibroid uterus. In fact fibroid uterus இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு இன்ஃபர்டிலிட்டியே வரும். ஏன்னா அது வந்துட்டு ப்ரெக்னன்சியை ஒட்ட விடாமல் இருக்கிறதுக்கு இந்த ஓவம் அண்ட் ஸ்பெர்ம் வந்துட்டு இந்த இது ஆகுது இல்லையா, அது யூட்ரஸ்குள்ளார பதிவு ஆகாது. ஏன்னா அந்த இடத்துல ஃபைப்ராய்டு வந்து ப்ரிவெண்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்குலாம் கூட ப்ராப்ளம் இல்லை. அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் கூட யூட்ரைன் ஃபைப்ராய்டு பண்ணிக்கலாம். So we can have non surgical treatment for that also. ஒரு படத்தை வழியாகவே காமிச்சு விட்டுறேன், சரிங்களா? ஸோ that உங்களுக்கு என்ன நடக்குதுங்கிறது புரியும். இப்போ ஃபைப்ராய்டு வந்துட்டு எங்கெங்கெல்லாம் வரலாம் அப்படிங்கிற ஒரு டவுட் வரும் எல்லாருக்கும். இப்போது இதான் இப்படி தான் உங்கள் கர்ப்பப்பை இருக்குங்க. இதுதான் உங்களோட யூட்ரஸ், இங்கே தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் உங்களோட யூட்ரஸ், இதுதான் நம்மளோட ஃபெலோப்பியன் டியூப், இது ஓவரி. இப்போ எப்படின்னா இந்த ஓவரியிலேருந்து ஓவம் வந்து இங்கே ஃபர்டிலைஸ் ஆகி இங்கே வந்து இம்ப்ளான்ட் ஆகி இங்கே தான் குழந்தை வளரும். இப்போ ஒரு ஃபைப்ராய்டு கட்டி எங்கெங்கெல்லாம் வருது பாருங்களேன். இந்த இன்னர்மோஸ்ட் பார்ட் இதுதான் மோசமான ஆள். இவன் தான் நிறைய ப்ளீடிங் உண்டாக்கிக்கிட்டே இருப்பான். ஏன்னா இவன் வந்துட்டு என்ன பண்ணுறான், கேவிட்டிக்குள்ளார இருக்கிறான். இது வந்துட்டு மஸ்குலர் லேயரில் இருக்குது. இவன் வந்து அவ்வளோ ஒன்றும் பெருசாக பண்ண மாட்டான்.
இந்த பக்கம் இருக்கான் பாருங்க, இவன் இவன் போய் தான் மற்ற இந்த பிளாடரு, அந்த மற்ற அட்ஜசன்ட் ஆர்கன்ஸ் அமுத்துன்னு சொன்னோம் இல்லையா, இந்த மாதிரி ஃபைப்ராய்டு இங்கே போய் நிற்பான். இவனும் வந்துட்டு மோசமான ஃபைப்ராய்டு. இந்த ஃபைப்ராய்ட்ஸ், இந்த மாதிரி இந்த ஃபைப்ராய்ட்ஸை நாங்கள் எம்போலைஸ் பண்ணுறது இது எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன், ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணிவிட்டு இங்கே இருக்குது ஃபைப்ராய்டு, சிங்கிள் ஃபைப்ராய்டாக இருக்கா, மல்டிபிள் ஃபைப்ராய்டாக இருக்கா, என்ன சைஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு we plan the procedure. Okay, இன்றைக்கி நீங்கள் யூட்ரைன் ஃபைப்ராய்டு எம்போலைசேஷன் பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க. எந்த ஒரு யூட்ரைன் ஃபைப்ராய்டு பேஷண்ட்ஸ் கிட்ட போனாலும் இதுக்கு நான் சர்ஜிக்கல் ஆப்ஷன் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்குறது it's your job, it is your duty to find out. Miss Wow Tamizhaa நேயர்களுக்கு வணக்கம். இந்த விமன் ஹெல்த்துக்கு சில சர்டன் டாபிக்ஸ் பற்றி we are going to cover. அதில் வந்து சில சுவாரஸ்யமான டாபிக்ஸ் இருக்குது. Non surgical treatment, lot of topics அது நீங்கள் கேட்டுக்கிட்டு உங்களுக்கு அந்த கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது நீங்கள் கேட்கணும், மேற்கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஆசைப்படுறத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. We will definitely address those questions to you. Thank you.